And the rolling trophy, and today I am here to inaugurate Lisets, uh, the Engineering uh, Division of Loyola College, uh, cultures. And a um, small message which I put across to the students is: uh, anything you do, your mind is much better than the artificial intelligence because the artificial intelligence is created by your beautiful mind. So anything that you create out there, students, innovate or create or being creative. மேக் ஷூர் தட் யூ கோட் ஹியூமன் தாட்ஸ் அண்ட் இமோஷன் இன்டுவேட் தேட் மேக்ஸ் யூ த பெஸ்ட் அண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் த ரெஸ்ட் ஆஃப் த வேர்ல்ட் ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ வெரி மச் லாயலா காலேஜில் அப்படின்னாலே வந்து அதுக்கு ஒரு தனி எனர்ஜிங்க வாட் வாட் பி ஃபீல் இஸ் லைக் நீங்கள் லாயலா காலேஜுக்குள்ளே என்ட்ரு பண்ணாலே தெர் இஸ் சக்ஸஸ் ஸோ நீங்கள் சக்ஸஸ் அப்படின் முதல் படி எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்றது வந்து எங்கள் லாயலா காலேஜ்குள்ளே வந்தாலே அந்த ஃபீலிங் வந்துடும் நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு பயம் ஃபியர் யூ லெட் கோ ஆஃப் இன்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் வெரி ஷார்ப் அண்ட் ஸ்மார்ட் அண்ட் வெரி ஹார்ட் பேசிக்கலி தே ஆர் நாட் ஃபியர்ஃபுல் தியர் தே ஆர் ஃபியர்லெஸ் பேசிக்கலி அண்ட் அது வந்து லயாலா காலேஜ் லோயலா காலேஜ் உங்களுக்கு கொடுக்கும் த சக்ஸஸ் த பிளேஸ் யூ லிவ் லிவ் இன் ஹார்ட் ஆஃப் த சிட்டியில் இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு நேச்சர் ஆம்பியன்ஸ் पर्वा सतं की सो वि ग्रो अप वित् ला ह्यूम टच अँड इमोशन इन नाेच अँड वि आवे स्टँड बै बिल्च फार द रेस्ट डोव थँक्यू